அஸ்ஸலாமு அலைக்கும். என்னங்க சம்மர் ஹாலிடேஸ்லாம் விட்டாச்சு, அம்மாக்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் பிள்ளைங்களை வச்சுட்டு வீட்டில் சமாளிக்க முடியாமல் கதறிக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரியுது. ஏன்னா அதில் நானுமே ஒரு ஆள் தாங்க. குட்டீஸை வச்சுட்டு வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு கை குழந்தை இருந்தால் இன்னுமே கஷ்டம். சரி, பிள்ளைங்களுக்கு தான் லீவ் விட்டாச்சு, காலையில் கொஞ்சம் நேரம் நல்லா தூங்கி எந்திரிக்கலன்னா அதுக்கும் சான்ஸே இல்லை. ஹஸ்பண்ட் வேலைக்கு போகணும், அவங்களுக்கு சமைச்சு கொடுக்கணும். ஸோ ரொட்டீனோடு சேர்ந்து இந்த பிள்ளைங்களை பார்த்துக்கிற ரொட்டீன் இன்னுமே பெருசாயிடுச்சு தெரியுது. பட் என்ன செய்யறது, நம்மளோட லைஃப் ஸ்டைல் இதானே, கோ வித் the ஃப்ளோன்னு சொல்லி போய்கிட்டே இருக்க வேண்டியது தாங்க. அதுக்காண்டி நமக்கான மோட்டிவேஷனை நம்ம ஸ்டாப் பண்ணிட முடியுமா? பெண்கள் நாம் ஒருத்தவங்க ஒருத்தவங்க பேசிக்கிறத நிறுத்திக்க முடியுமா? இன்றைக்கி வீடியோவில் என்னோடய ஈவினிங் டு நைட் ரொட்டீன் தான் காமிச்சிருப்பேன். வீடியோ ஓடிட்டுருக்கட்டும், நாம் எப்பயும் போல் பேசலாம். நம்மளோட லாஸ்ட் வீடியோவில் நம்ம எதை பற்றி பேசியிருந்தோன்னா, பெண்கள் நாம் எப்பயுமே வந்து டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருக்கோம். அதுலேயும் ஒரு வாரம்னு இல்லை, ஒரு மாதம்னு இல்லை, ஒரு வருஷம்னு இல்லை, நமக்கான லீவ் எடுத்துக்காமல் ஓடிக்கிட்டே இருக்கிறது அந்த அளவுக்கு சரிப்பட்டு வராது. ஸோ அப்பப்போ நமக்கு தேவையான பிரேக் விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பேசியிருந்தோம். ஆனால் அதுலேயுமே சிஸ்டர்ஸ் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எனக்கு இந்த மாதிரி பிரேக் எடுத்துக்கக்கூடிய சுச்சுவேஷன் இல்லை அப்படின்னு சொல்லி. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு சிஸ்டரோட கமெண்ட்டை நான் உங்களுக்கு மேலே காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் ஹவுஸ் ஒய்ஃப், எனக்கு அம்மா இல்லை, கூட பிறந்தவங்க யாரும் கிடையாது, ஒரே பொண்ணு, போகிறதுக்கும் போக்கிடம் இல்லை, ரொட்டீன் ஒர்க் செய்ய வேண்டியதாக இருக்குது, ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருந்தால் யாருக்கு தாங்க ஸ்ட்ரெஸ் வராது? லாஸ்ட் வீடியோவில் நான் நமக்கான பிரேக் எப்படிலாம் எடுத்துக்கலாம், அம்மா வீட்டுக்கு போங்க, இல்லையா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பிரேக் விடுங்க வேலை செய்யறதுலேருந்து அந்த மாதிரி சொல்லியிருந்தேன். அதனால தான் சிஸ்டர் வந்து மெயினாக இதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க, எனக்கு போகிறதுக்கு எந்த இடமும் இல்லைன்னு சொல்லிட்டு. சிஸ்டர், நிறைய பேரோட லைஃப்பில் இந்த மாதிரிலாம் இருக்க தான் செய்யுது. ஆனால் நமக்கு இருக்க சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து தாராளமாக பிரேக் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் இருந்தால் நீங்கள் எந்த மாதிரி உங்களுக்கான பிரேக்கை எடுத்துக்குவீங்க ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகிறதுக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ஸை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க லேடிஸ் நீங்களும் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த சிஸ்டருக்கு மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்க நிறைய சிஸ்டர்ஸ்க்கு யூஸ் ஆகும். நானுமே எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை இந்த வீடியோவில் அவங்களுக்காக சொல்கிறேன். பொதுவாக வந்து இந்த மாதிரி சூழ்நிலையில் நிறைய பெண்கள் இப்போ இருக்கிறோம். ஏன்னா வந்து என்னதான் அம்மா வீடு, அண்ணன் வீடு, அக்கா வீடுன்னு இருந்தாலுமே நம்ம வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு டிஸ்டன்ஸில் இருக்கும்போது அதுவுமே எடுத்துக்க முடியாது. நினச்சோட்டு நம்ம அம்மா வீட்டுக்கு அப்படின்லாம் போக முடியாது. ஸோ நம்ம வந்து ரொட்டீனை பார்த்துக்கிட்டே இருக்க மாதிரி தான் இருக்குது நிறைய பெண்களுக்கு. அதுக்குமே இந்த வீடியோ வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்பௌஸ், அதாவது நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட வந்து நம்மளோட சுச்சுவேஷனை எடுத்து புரிய வைக்கணும். என்னென்னா, நான் ரொட்டீனாக ஒர்க் செஞ்சுக்கிட்டே இருக்கிறப்போ எனக்கு வந்து மைண்டு ஸ்ட்ரெஸ் ஆகுது, அதோட என்னோடய ஹெல்த்துமே பாதிக்கப்படுது. இதனால நான் ரெகுலராக செய்கிற ஒர்க்குமே தடைப்படுது. நான் வந்து இடையில ஒரு சின்னதாக ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன், சின்னதாக ஒரு கேப் எடுத்துக்கிட்டேன்னா நான் இன்னுமே என்னோட இதை வந்து அதிகமாக யூஸ் பண்ண முடியும், எனக்கு எனர்ஜி அதிகமாக கிடைக்கும், நான் இன்னும் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் தான் புரிய வைக்கணும். ஏன்னா நம்ம ஆரம்பத்துலேருந்தே எப்போ பார்த்தாலும் வேலை பார்த்து பார்த்து நமக்கான ரெஸ்ட்டுன்னு ஒன்று தேவைப்படுதுன்னே வந்து நம்ம ஜென்ஸ் கிட்ட வந்து காமிச்சிருக்க மாட்டோம். அதனால அவங்களுமே இதுக்கு தான் பழக்கப்பட்டிருப்பாங்க. அப்போது நீங்கள் தான் அதையுமே புரிய வைக்கணும். இல்லை என்னால் இப்படி ரொட்டீனாக செய்ய முடியாது அப்படிங்கிறத நீங்கள் புரிய வைங்க. கண்டிப்பாக எந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான ஹஸ்பண்டுமே அதை புரிஞ்சுக்குவாங்க. அதுக்கு நீங்கள் வந்து பெரிய ட்ரிப் தான் போகணும், வெளியில தான் போகணும்னு இல்லை. சின்ன சின்ன கேப் ஒரு நாளில் ஜஸ்ட் ஒரு ஒரு மணி நேரத்தில் கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த சிஸ்டருக்கே, என்கிட்ட கேட்டிருந்த அந்த சிஸ்டருக்கே நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து வெளியில தான் போகணும், அதாவது அம்மா வீட்டுக்கு தான் போகணும்னு இல்லைங்க. சின்னதாக ஒரு ஷாப்பிங் போங்க. ஹஸ்பண்ட் கிட்ட பிள்ளைங்களை விட்டுட்டு போங்க. நம்ம வந்து என்ன தான் பிள்ளைங்க வந்து ஹஸ்பண்ட் பார்த்துக்கிட்டாலும் வெளியில் போகிறப்ப என்ன இருந்தாலுமே வந்து அந்த பிள்ளைங்களோட கவனம் ஃபுல்லாக வந்து அம்மாவோட பொறுப்புங்கிற மாதிரி நம்ம இருப்போம். ஸோ அந்த பிள்ளைங்களை அப்பா கிட்ட ஒப்படைச்சிட்டு நீங்கள் போகிறப்ப கண்டிப்பாக உங்களுக்கான மீ டைம் கிடைக்கும். நீங்கள் உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை முழுசாக போக்கிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதுக்கு நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல, பக்கத்து வீடு அக்கத்து வீடு பழகினவங்க அப்படின்னு சொல்லி நமக்குன்னு ஒரு தோழின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்களோட பக்கத்து கடைக்கு நடந்து போயிட்டு வாங்க. காலார காற்று வாக்கில் நடந்து போயிட்டு ஒரு நூறுரூபா நூற்றம்பது ரூபா எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டுக்கு தேவையான பொருளோ, நான் நிறைய வீடியோஸில் சொல்லுவேன், போய் ஒரு ஃபேன்சி ஸ்டோர் போய் நாலு ஹேர் பின்னு பின்னூசி இதை ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்குங்க. இல்லை சந்தைக்கு போகிறதா இருக்கட்டும், எப்பயுமே ஹஸ்பண்ட் கிட்டேயே வாங்கிட்டு வர சொல்லாமல் நீங்கள் போங்க ஒரு நாள். மெயினாக வந்து குழந்தைங்கள அவங்க அப்பா கிட்ட விட்டுட்டு போங்க. அப்போது உங்களுக்கு வந்து ஒரு பொறுப்பு இல்லாமல் கொஞ்சம் நேரம் ஒரு ஃப்ரீயாக இருந்த ஒரு திருப்தி கிடைக்கும். அப்போ நீங்கள் போயிட்டு வந்ததுக்கப்புறம் இன்னுமே வந்து நீங்கள் வந்து எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவீங்க. அடுத்தடுத்த வேலையை வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியுங்க. உங்களுக்கான பர்சனல் மீ டைமை தனிப்பட்ட முறையில் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதையும் தாண்டி வீட்டு வேலை, வீட்டு ரொட்டீன் இது வந்து ப்ராப்ளமாக தெரியிறப்போ ஒரு நாள் கேப் எடுத்துக்கோங்க. ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லுங்கள், இன்றைக்கி சமைக்க வேண்டாங்க, எனக்கு வீட்டு வேலையிலேருந்து ஒரு நாள் ரிலீஃப் தேவைப்படுது, நம்ம வெளியில் போயிட்டு வரலாம். குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு வெளில போயிட்டு வந்தோன்னா உங்களுக்கான வேலை, உங்களுக்கான பொறுப்புலேருந்து ஒரு சின்ன ஓய்வு கிடைக்கிற மாதிரி கண்டிப்பாக தெரியும். ஒரு சண்டே நம்ம வெளியில் போகலாம், படத்துக்கோ இல்லை ஜஸ்ட்டு எதுவுமே இல்லாமல் நேராக ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வரலாம். இந்த சின்ன சின்ன கேப் தாங்க நம்மளோட மென்டல் அண்ட் ஃபிசிக்கல் ஹெல்த்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணும்.
இந்த வீடியோ பற்றின கருத்தை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அப்புறம் எப்போவுமே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை சிஸ்டருக்கு இந்த வீடியோவை அனுப்பிச்சு மறக்காமல் பாரு அப்படின்னு சொல்லுங்கள். இன்னொரு பயனுள்ள வீடியோவுடன் Kaarigai Medhiniயில் மீண்டும் சந்திக்கலாம்.